Welcome to Thendral Home Care Products. பாரம்பரிய அரிசிகள் வருஷங்களை இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வாளான் சம்பா. சுமார் 300 வருஷங்களுக்கு மேல நம்மளோட முன்னோர்கள் பயன்படுத்திட்டு வந்த சிகப்பு அரிசி ரகத்தை சேர்ந்த இந்த வாளான் சம்பா நெற்பயிரானது இப்ப காவிரி ஆற்றங்கரை மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல அதிகமா பயிரிடப்படுது. 140 நாட்கள் விளையக்கூடிய இந்த நெல்லுல அறுவடைக்கு வர்றப்ப ஒரு 2ல இருந்து 2.5 இன்ச்சுக்கு அது வால் மாதிரியான காம்புகளோட காட்சியளிக்கிறதுனாலதான் இதுக்கு வாளான் சம்பாங்கிற பேரே வந்துச்சு. இதையும் கோதுமையையும் பக்கத்துல வச்சுட்டு லைட்டா தள்ளி நின்னு பார்த்தா எது கோதுமை எது அரிசின்னு நமக்கே டவுட் வருமா. அந்த அளவுக்கு கோதுமையோட தோற்றத்தை ஒத்து இருக்குமா இந்த வாளான் சம்பா நெல் ரகம். இந்த அரிசிய சாதாரணமா வாயில போட்டு மென்னாலே ஈஸியா கரையக்கூடிய அளவுக்கு அவ்வளவு சாஃப்டான அரிசி. மேலும் இதுக்கு இயற்கையாவே இனிப்பு சுவை இருக்கிறதால இந்த அரிசிக்கு எறும்புகளை ஈர்க்கக்கூடிய தன்மையும் அதிகமா. ரத்தத்தை விருத்தி பண்ணி அனிமியா வராம ப்ரிவென்ட் பண்ணுது. கர்ப்ப காலங்கள்ல பெண்கள் சாப்பிட வேண்டிய பாரம்பரிய அரிசியில இதுவும் ஒண்ணு. கை கால் மூட்டு வலி, இடுப்பு வலி, முடக்குவாதம், எழுந்து நடக்க முடியல, அப்படியே நடந்தாலும் கால் பிடிச்சு இழுக்குது, கை கால் மரத்து போகுது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாத்தையும் சரி செய்யுது. போன் சிஸ்டத்தை ஸ்ட்ராங் பண்ணுது. குடலை சுத்தமா வச்சுக்குது. குடல் சுத்தமே உடல் சுத்தங்குது சித்த மருத்துவம். இப்படி குடல் சுத்தமா இருக்கிறதால ஆட்டோமேட்டிக்கா ஸ்கின்னோட பளபளப்பு கூடும். சோ இளமையா வசீகரமா இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த அரிசியை தாராளமா எடுத்துக்கலாம். சர்க்கரை வியாதிய சரி செய்யற தன்மை இதுக்கு இருக்கு. காவிரி ஆற்றுப்படுகையில பயிரிடப்படுறதால அவங்களோட பாரம்பரியமான 18ஆம் படுக்கு காவிரி படுகை வழிபாட்டுல இந்த நெல்லை தான் பிரதானமா யூஸ் பண்றாங்க. மேலும் காரமடையான் நோன்பு மற்றும் விரதங்களுக்கும் இந்த அரிசியை தான் பயன்படுத்துறாங்க. இந்த வாளான் சம்பா அரிசியில மற்ற அரிசிகள்ல செய்யற மாதிரியே இட்லி, தோசை, புட்டு, இடியாப்பம், கொழுக்கட்டை, குழிப்பணியாரம், முறுக்கு, அதிரசம், இனிப்பு லட்டு மாதிரியான அத்தனை டிஷ்ஷஸ்களும் செய்யலாம். எஸ்பெஷலி அதிரசத்தை இந்த அரிசியில செய்யறப்ப அதுக்கு தனி ருசி இருக்குமா. ஒருவேளை இந்த அரிசி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. கொரியர் மூலமாவோ இல்ல டிரான்ஸ்போர்ட் மூலமாவோ உங்க கைக்கே வந்து கிடைக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணி தரப்படும். சப்போஸ் நீங்க தூத்துக்குடியில தான் இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துல நம்ம கடைக்கு டைரக்ட் விசிட் கூட பண்ணலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.